Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை கொண்டாடும் விதமாக கோவை கஸ்தூரி நாயக்கன்பாளையம் அண்ணாநகர் பகுதியில் உள்ள வீடுகளில் தீப விளக்கேற்றி வைத்த பெண்கள் விளக்குகள் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று வழிபட்டனர். நாடு முழுவதும் அனைவராலும் எதிர்பார்த்த அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையடுத்து தமிழகம் முழுவதும் உள்ள ராமர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், பஜனைகள் நடைபெற்றது. இந்நிலையில் கோவை வடவள்ளி கஸ்தூரி நாயக்கன்பாளையம் அண்ணாநகர் பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் ராமரை வரவேற்கும் விதமாக வண்ண கோலமிட்ட பெண்கள் தீப விளக்கேற்றி வழிபட்டனர். தொடர்ந்து ராமர் வேடமிட்ட குழந்தைகளுடன் கையில் தீப விளக்குகளை ஏந்தியபடி ஊர்வலமாக அப்பகுதியில் உள்ள ராமர் கோவில் வரை சென்று சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சோமையாம்பாளையம் ஊராட்சி பகுதி தலைவர் பிரேம்குமார், கோவை மாவட்ட தலைவர் இளந்தண்டல் சிவா, வடவள்ளி மண்டல தலைவர் வீரம் வினோத், மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட பொறுப்பாளர் சீதாராமன் மற்றும் நிவேதா, தினேஷ், நவீன், தீபக், கிரி, பிரதேஷ், ரஞ்சித், அரவிந்த் மற்றும் இந்து மக்கள் கட்சி அகில பாரத அனுமன் சேனா மாநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் விஸ்வரூபன், சக்தி சேனா இந்து மக்கள் இயக்க நிறுவன தலைவர் அன்புமாரி, மாநில இளைஞரணி துணைத் தலைவர் ராம், கோவை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மனோஜ்குமார், பொறுப்பாளர் சுரேஷ், மகளிரணி செயலாளர் நந்தினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.